ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா noolkolporiyal தான். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நூல்கோல் பொரியலுக்கு தேவையான பொருள் எல்லாமே பார்த்துடலாமாங்க. நான் வந்து 4 நூல்கோல் எடுத்திருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது நூல்கோல். வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் எடுத்துக்க பாருங்கள், நல்லாவே ரிசல்ட்ஸ் தெரியும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சள் தூள், வரமிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இவ்வளோ தான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். 2 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாம். வெங்காயத்தோட கலர் பாருங்கள், லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க நூல்கோல் ஆட் பண்ணிக்கலாம். தோலெல்லாம் கம்ப்ளீட்டாக சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுனால கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி சன்னமாக நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நூல்கோலோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் தூள் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் சாதத்துக்கு கூட வேறு லெவலில் இருக்குங்க.
ரசம் சாதம் இது கூடலாம் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. காஷ்மீரி சில்லி பவுடர் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக தான் யூஸ் பண்ணுறோம், நான் ஆட் பண்ணல. நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன் காய் குக் ஆகிறதுக்கு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு 12 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். காய் வேகிறதுக்கும் தண்ணி சுண்டுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் நடுவில் ஒரு தாட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். காய் வெந்துருச்சு. தண்ணி மட்டும்தான் சுண்டுற மாதிரி இருந்துச்சு. தண்ணியும் நல்லா சுண்ட விட்டுட்டேன். காய் பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் பீனட்ஸும் போட்டு செய்யலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த காய் ஒரு கரண்டி வச்சு பெசரி சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.